Hi friends, நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். முதல்ல என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத பார்த்து விடுவோம். புதன் என்ற கிரகம் சொந்த வீட்டிலிருந்து அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி துளாராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு இதே புதன் என்ற கிரகம் அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். சுக்கிரன் என்ற கிரகம் கன்னிராசியில் நீசம் பெற போகிறார். இருந்தாலும் புதனுக்கும் சுக்கிரனுக்கும் பரிவர்த்தனை இருப்பதனால் நீசபங்க ராஜயோகம் என்ற அமைப்பும் இருக்கிறது. சனி வக்ரகதியில் மாதம் முழுவதுமே இருக்கிறார். ராகு கேதுவில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. செவன்டீன்த் அக்டோபர், அதாவது ஐப்பசி மாசம், இந்த சூரியன் என்ற கிரகம் கன்னிராசியை விட்டு துலா ராசியில் நீசமடைய போகிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில், அதாவது இருபத்தி எட்டு அக்டோபர், செவ்வாய் என்ற கிரகம் தனது சொந்த வீடான விருச்சிகத்தில் ஆட்சி பெற இருக்கிறார். தவிர வருடாந்திர கிரகத்துல முக்கியமா நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று கடகராசி, அதாவது குரு எங்கே உச்சமடைகிறாரோ அந்த வீட்டை நோக்கி பயணிக்கிறார். இப்ப நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது. இந்த கிரக நிலைகள் அக்டோபர் மாதத்தில் நம்மை ஆட்டி படைக்குமா அல்லது ஆட்டம் போட வைக்குமா? சுக்கிரன் நீசம், புதன் செவ்வாய் சேர்க்கை, குரு வக்ரம், சூரியன் நீசம், சனி என்ற கிரகத்திற்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பார்வை, இந்த அனைத்து விஷயங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தரப்போகிறது? தனுர் ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த தனுர் ராசிக்கு இது நாள் வரைக்கும் ராசிக்கு குரு பார்வை இருந்துச்சு. ஆனா இப்போ குரு அஷ்டமத்தில் மறையுதே அப்படின்னு நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அக்டோபர் மாதம் எங்களுக்கு என்ன சார் ஆட்டம் காட்டுமா, இல்லை நாங்கள் மற்றவர்களை ஆட்டி படைப்போமா அப்படின்னா, இவங்களுக்கு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் கூர்மையாக கவனிக்கணும். இப்போ ராசிக்கு குரு பார்வை நமக்கு கொடுக்கிற பிளஸ்ஸை விட நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து நமக்கு கொடுக்கக்கூடிய மைனஸ் அப்படிங்கிறது அதிகம். இப்போ தனுராசியை பொறுத்தவரை குரு அதிசாரம் பெற்று எட்டாம் வீட்டுக்கு வந்து உச்சபலம் பெறுவது, ஒருவேளை அது எட்டாம் வீடாக இருந்தாலும் ராசியாதிபதி உச்சபலம் அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் இந்த ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் தனது பார்வை பலத்தால் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். அப்போ அந்த சனி பகவான் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நெகட்டிவ்ஸ் ஜீரோ பாயிண்டில் வந்து அமர்கிறது என குரு பார்வை. இப்போ நமக்கு இனி மைனஸ் இல்லை அப்படிங்கிறது ஒரு பெரிய பிளஸ்ஸாக எடுத்துக்கொள்ளலாம். குரு ரெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தையும் ஸ்தானாதிபதியும் குரு பார்ப்பது அப்படிங்கிறது நமக்கு நம்மளுடைய வருமானம், தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் ஏற்படும். இந்த பக்கம் பார்த்தோம்னா பிரமாதமான ப்ளஸ் பாயிண்ட் இவர்களுக்கு இருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்பதாம் வீட்டில் கரண்ட்டு ஃபியூஸ் போன நிலைமையில் இருக்கக்கூடிய சுக்கிரன், கேதுவினால் நீர்த்து போன சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வருகிறது. இப்போ தனுசை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு விதத்தில் பார்த்தால் இந்த ராசிக்கு அவர் ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக இருந்தாலும் இந்த இடத்தில் என்ன நடக்கிறது அப்படின்னு பார்த்தால் லாபாதிபதி இங்கு ஜீவனத்தில் ஜீவனாதிபதி லாபத்தில் பத்து பதினொன்னு அதிபதிகளின் பரிவர்த்தனை யோகமாக வருகிறது. தொழிலையும் லாபத்திலும் எதிர்பாராத ஒரு உச்சம் பத்தாம் வீட்டில் சூரியன் திக்பலம் அப்படிங்கிற அமைப்பில் வருகிறது. பிறகு இதே சூரியன் பதினொன்னாம் வீட்டுக்கு வந்த பிறகும் அங்கு சூரியன் நீசமாகி அந்த வீட்டின் அதிபதி சுக்கிரன் கேந்திர பலம் பெறுவது சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம். இப்போ சுக்கிரனுக்கு நீசபங்க ராஜயோகம், சூரியனுக்கு நீசபங்க ராஜயோகம், பத்து பதினொன்னு அதிபதிகளின் சேர்க்கை, பதினொன்னாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து இவர்களுக்கு ஐந்தாம் வீடுன்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்ப்பது, பிறகு செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, ஆட்சி செவ்வாய்க்கு குருமங்கள யோகம். முதல்ல மாதத்தின் தொடக்கத்தில் செவ்வாய்க்கு குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம். ஸோ எந்த ஆங்கிள் போட்டாலும் இந்த தனஸ்தானம் இவர்களுக்கு ஜீவனஸ்தானம், லாபஸ்தானம், ஒன்பது பத்து பதினொன்னு ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வீகஸ்தானம், மந்திரஸ்தானம், இது எல்லாமே நூத்துக்கு ஐநூறு மார்க் வாங்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா பத்தாம் வீட்டில் புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பஞ்சமகா புருஷ யோகம், செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. இது எல்லாமே இவர்களுக்கு தூக்கி கொடுக்கிறது. ஒன்பது பத்து அதிபதிகளின் சேர்க்கை இங்கு தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இதுல நிறைய யோகங்கள் வரும். இதெல்லாம் யாராலையும் ரிஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் கொடுக்கப்பட்டுள்ள டெஃபினிஷன்ஸ் பிராக்டிக்கலாகவும் கோச்சாரத்தில் இது ஒரு சூப்பர் டூப்பர் பீரியட்.
இதனை பிரமாதமாக உபயோகித்து கொண்டால் தொழில் பாக்கியம், இது நாள் வரைக்கும் நம்ம வாங்கின கடன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம், மேலும் மேலும் அடுத்த கட்டத்துக்கு பயணிப்பது, நம்மை நாமே நிலைநிறுத்தி கொள்வது, இதில் எல்லா விதத்திலும் நம்மை தூக்கி கொடுப்பது போன்ற ஒரு அமைப்பில் இந்த கிரக நிலைகள் வந்து அமர்கிறது. இது அனைத்தையும் தவிர சார் தனுராசிக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் சொல்லுங்க சார் அப்படின்னா, செவ்வாய் பன்னெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டங்களில் அது ஆட்சி வீடுங்கிறதுனால அந்த நேரத்தில் குரு பார்வை வருகிறது. அப்போ பாதங்களை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். வாக்கிங் போகிறேன், ஃபிட்னஸ் பண்ணுறேன், ஜிம் பண்ணுறேன்னு சொல்லி லெக் பெயின் வராமல் பார்த்து கொள்ளணும். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குருவின் பார்வையை இழந்து விரய செவ்வாயால் தூண்டப்படும். அப்போ மூணாம் இடம் குறிகாட்டக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா சகோதரர்கள் ஒற்றுமை, குறிப்பாக இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ப பிரிவினை, பூமி ப கிரயம் பண்ணும் போது ஏதாவது இந்த பாகம் பிரிக்கக்கூடிய விஷயங்களில் பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளணும். இஎன்டி த்ரோட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், இயர் நோஸ் த்ரோட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூடுதல் கவனம் தேவை. மூணாம் இடம்ங்கிறது காமத்திரிகோணம். அப்போ நடு வயதில் இருக்கக்கூடிய நபர்களில் ஏதாவது இந்த லிவிங் டுகெதர் அஃபேர் இதன் மூலம் சிக்கல். ஏன்னா இந்த பக்கம் நீச சுக்கிரனுக்கு மூணாம் அதிபதி சனியின் பார்வை, ராகுவிற்கு செவ்வாயின் பார்வை, பன்னெண்டாம் இடம் சயன ஸ்தானம். அப்போ சயனஸ்தானாதிபதி காமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை தூண்டுவது, நீச சுக்கிரனை மூன்றாம் வீட்டின் அதிபதி சனி தூண்டுவது, இதெல்லாம் நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அன்னெசரி ஃப்ரெண்ட்ஷிப். குறிப்பாக இதெல்லாம் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், டீசெண்டான ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வராது. ஒரு இத்து போன துருப்பிடிச்ச ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் ஒரு என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா தன்னுடைய அமைப்பு அப்படித்தான் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக எதிர்பாலினர், கணவனை இழந்த, மனைவியை இழந்த, கணவனை பிரிந்த, மனைவியை பிரிந்த ஒரு நபர் அப்படியே ஒரு ஒரு ஆனந்தமான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஃபஸ்ட்டு வந்து உள்ளே பூந்து டோட்டலாக அப்படியே நம்மை சின்ன பின்னம் ஆக்கிவிடக்கூடிய அமைப்பு. கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா இனி சுக்கிரன் நீசமடைய போகிறது. அப்போ சுக்கிரனுடைய காரகத்துவமே காதல் காமம் தான். அது சம்பந்தமாக நிறைய நியூஸ் இனிமே வரும். இவர்கள் இந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் போய் மாட்டினாங்க, இவர்கள் இந்த உறவில் போய் சிக்கி தவித்தார்கள், இதன் மூலம் லீகல் பிரச்சனைகள் இனி வரக்கூடிய நியூஸாக வரும். ஸோ கூடுதல் கவனம் இதற்கு மட்டும் தேவை. இது காலகட்டங்களில் நம்மளுடைய ராசிக்கு குரு பார்வை இல்லை சார், இதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா யோகா, தியானம், மனதை கண்ட்ரோல் செய்து கொள்வது, இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
இதை தவிர இந்த செவ்வாய் ராகு பார்வைக்கும் சனி சுக்கிரன் பார்வைக்கும் தொடர்ச்சியாக நரசிம்மர் துர்கா வழிபாடு, நரசிம்மர் வந்து சனிக்கிழமைகளில், துர்கா வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய மனம் கண்ட்ரோல் ஆகும். வரக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் நம்மை விட்டு பிரிந்து போகும். ஆனால் நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸு தனுர் ராசிக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் இருக்கிறதுன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த பதிவை, இந்த காணொலியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அப்போ தான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுவதற்கு எங்களுக்கும் ஒரு உற்சாகமாக இருக்கும். Thank you friends.